கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களை வாழ்த்துகிறேன். இந்த வாரம் நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்ன தெரியுமா? பரலோகத்தின் தேவன். ஆமாம், நம் தகப்பன் பரலோகத்தின் தேவன். இதுக்கு ஆதாரமாக எடுத்த வசனம் பார்த்தீங்கன்னா தானியேல் 2வது அதிகாரம் 37வது வசனம் வாசிக்கிறேன் கேளுங்க. ராஜாவே, நீ ராஜாதி ராஜாவாக இருக்கிறீர். பரலோகத்தின் தேவன் உமக்கு ராஜரீகத்தையும் பராக்கிரமத்தையும் வல்லமையையும் மகிமையும் அருளினார். அப்போ என்னன்னா, இது வந்து யார் சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தானியேல் வந்து நேபுகாத்நேச்சர் கிட்ட சொல்றது. ஏன்னா நேபுகாத்நேச்சர் வந்து ஒரு சொப்பனம் பார்க்குறாங்க, அதன் அர்த்தத்தை யாராலையும் சொல்ல முடியல. தானியேலும் உன் நண்பர்களும் பேசும்போது கர்த்தர் தானியேலுக்கு அந்த மறைப்பொருளை வெளிப்படுத்துறார். அதை விளக்கி காண்பிக்கிறாங்க தானியேல். அப்போ தானியேல் வந்து நேபுகாத்நேச்சர் ராஜாவை பார்த்து சொன்ன ஒரு வார்த்தை தான், ராஜாவே, நீ ராஜாதி ராஜாவாக இருக்கிறீர், பரலோகத்தின் தேவன் உமக்கு ராஜரீகத்தையும் பராக்கிரமத்தையும் வல்லமையும் மகிமையும் அருளினார். ஒரு ராஜாவை பார்த்து சொல்றாங்க, பரலோகத்தின் தேவன் தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நேபுகாத்நேச்சர் வந்து ஒரு அந்நிய தேசத்து ராஜா இல்லையா? ஆனா பரலோகத்தின் தேவன் தான் உங்களுக்கு இதெல்லாம் கொடுத்துருக்காங்கன்ட்டு தாவீது சொல்றாங்க. அப்போ என்னன்னா, பரலோகத்தின் தேவன் நினைக்காம இந்த பூமியில ஒரு விஷயமும் நடக்காது. அது ஆளுகையாகட்டும், நம்மளுக்கு இருக்கிற காரியங்களாகட்டும், கர்த்தர் ஒரு காரியத்தை வாய்க்க பண்ணினால் ஒழிய வேற எதுவும் வாய்க்க பண்ண முடியாது. சரியா? அப்போ கர்த்தரால் என்ன பண்ண முடியும்? ராஜரீகத்தை கொடுக்க முடியும், பராக்கிரமத்தை கொடுக்க முடியும், வல்லமையும் மகிமையும் அருள முடியும். அப்போ நம்ம பரலோகத்தின் தேவனுக்கு எப்படி நடக்கணும்? அஞ்சி நடக்கணும், பயந்து வாழணும். எனக்கு இருக்கிற திறமைனால தான் நான் இப்படி இருக்கேன், எனக்கு இருக்கிற பணம், எனக்கு இருக்கிற படிப்பு, ஞானம் எதுவுமே கிடையாது. கர்த்தர் அதுலனா நம்மளால ஒன்றும் பெற்றுக்கொள்ள முடியாதுங்கிற உணர்வு வேணும். அப்போ பரலோகத்தின் தேவனானவர் என்ன பண்றாரு இன்னொன்னு பார்க்கலாம். நெகேமியா 1வது அதிகாரம் 4வது வசனத்துல பார்க்கலாம். இந்த வார்த்தைகளை கேட்டபோது நான் உட்கார்ந்து அழுது சில நாளாய் துக்கித்து உபவாசித்து மன்றாடி பரலோகத்தின் தேவனை நோக்கி, பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தாவே, உம்மில் அன்பு கூர்ந்து உம்முடைய கற்பனைகளை கைக்கொள்ளுகிறவர்களுக்கு உடன்படிக்கையும் கிருபையும் காக்கிற மகத்துவமும் பயங்கரமான தேவன். என்னன்னா, தேவனாகிய கர்த்தரிடத்தில் அன்பு கூர்ந்து அவருடைய கற்பனைகளை கைக்கொள்ளும் போது அவர் என்ன பண்ணுவாராம்? உடன்படிக்கை கிருபையை காக்கிற மகத்துவமும் பயங்கரமான தேவன்ட்டு நெகேமியா சொல்றாங்க. அவர் உண்மையாவே பயங்கரமான தேவன், மகத்துவம் உள்ள தேவன். அவரால் செய்யக்கூடாத காரியங்கள் ஒன்றும் இல்லை. பரலோகத்தின் தேவன் தான் எல்லா காரியங்களையும் நடப்பிக்கிறார் தமக்கு இஷ்டமான யாவற்றையும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? அவருக்கு அஞ்சி வாழணும். அஞ்சி வாழுகிறது மாத்திரம் இல்லை, அவருக்கு அன்பு கூர்ந்து அவருடைய கற்பனைகளை கை கொள்ளும் போது கர்த்தர் தம்முடைய உடன்படிக்கையும் கிருபையும் என்ன பண்ணுவார்? நம்மளுக்காக காத்து பெரிய காரியங்களை செய்வார். அப்போ பரலோகத்தின் தேவனை நம்ம தொழுது கொள்ளும் போதெல்லாம் இந்த எண்ணம் நம்மளுக்கு இருக்கணும். பயத்தோடும் பக்தியோடும் அவரை தொழுது கொள்ளணும். இன்னொன்று பாருங்க, நெகேமியா சொல்றாங்க, அதே 2வது அதிகாரம் 20வது வசனத்துல, அதற்கு நான் மறுமொழியாக, பரலோகத்தின் தேவனானவர் எங்களுக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணுவார்னு ஒரு விசுவாச வார்த்தை சொல்கிறாங்க. எவ்வளோ அழகாக நெகேமியா அந்த நாமத்தை சொல்கிறாங்க பார்த்தீங்களா? நீங்கள் பார்க்கலாம், ஏசப்பா நம்மளுக்கு சொல்லி கொடுத்த ஜெபத்திலே பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவின் தான் இருக்குது இல்லையா? அப்போது பரலோகத்தில் நம் தேவன் வீற்றிருக்கிறார். ஒரு நாள் நம்மளை அங்கே கூட்டி சேர்ப்பார். அப்போது அந்த பரலோகத்தின் தேவனுக்கு நம்ம என்ன பண்ணணும்? மகிமை செலுத்தணும், கனத்தை செலுத்தணும், அவருக்கு அஞ்சி வாழணும். ஏன்னா அவர் கொடுக்காம எதையும் பெற்றுக்கொள்ள முடியாது. நம்ம தானியேலையும் பார்க்குறோம், அவர் தான் ஒருத்தருக்கு வந்து மகிமையை அருளுகிறவர், ஆளுகை தருகிறவர். இங்கே நெகேமியால பார்த்தோம், அவர்கள் அன்பு கூர்ந்து அவருடைய கற்பனைகளை கை கொள்ளும்போது அவர் என்ன செய்வார்? நம்முடைய காரியங்களை வாய்க்க பண்ணுவார், அவருடைய உடன்படிக்கையை நினைவு கூறுவார். அதனால பரலோகத்தின் தேவனானவருக்கு என்ன பண்ணுங்க? மகிமை செலுத்துங்க, அவருக்கு பயந்து வாழுங்க. இதுவே. அதனால இதுக்கு நம்ம ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவின் அருமையான அதுக்காக எழுக்கவே இந்த நாளில் நீ பேசின வார்த்தைகளுக்கு ஸ்தோத்திரமையா. பரலோகத்தின் தேவனானவரே, இந்த நாள் எங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களை செய்யுங்க, அதிசயங்களை செய்யுங்கப்பா. ஏன்னா நீ செய்யணும் இந்த காரியங்கள் தடைப்படாது. உமக்கு பயந்து வாழ, உம்முடைய கற்பனைகளை கைக்கொள்ள, உம்மில் அன்பு கூர்ந்து உமக்கு பிரியமாய் வாழத்தக்க கிருபைகள் எங்கள் எல்லாத்துக்கும் தாங்க ராஜாவே. நீர் மகத்துவம் பயங்கரமான தேவன், உம்மால் செய்ய முடியாத அதிசயமான காரியங்கள் ஒன்றும் இல்லை. உம்முடைய பிள்ளைகளாக இந்த பூமியில் வாழணும். எங்கள் காரியங்களை கர்த்தர் கைக்கூடி வர பண்ணுங்க. உமக்கு சித்தமான காரியங்கள் மாத்திரமே எங்கள் வாழ்க்கையில் நிறைவேற ஒப்பு கொடுக்குறோம். நீங்கள் பொறுப்பெடுங்க, வழி நடத்துங்க, ஆளுகை செய்யுங்க. இந்த ஜெபத்தை கேட்டு ஆசிரியர் பிதாக்கு வந்து பிரச்சனை கொடான் குறி செலுத்துமையா. பிதாவை சகல துதி கனமகிமைக்கு செலுத்துங்க. மீட்பரும் ரஷ்மா கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கள் மன்றாங்க பிதாவே, ஆமென். பரலோகத்தின் தேவனானவர் நம் காரியங்களை கைக்கூடி வரப்போனார், நம்மளை உயர்த்துவார். கர்த்தருக்கு சித்தமான இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா.